Hi guys, this is Kavi from Kavi Voice. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேண்டசி ட்ராமா தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங் சீனே ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா என்னோட லைஃபோட கடைசி நிமிஷத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டு பேசுகிற மாதிரி இருக்கு. கடைசியாக பார்த்தா தான் ஒரு மூவிக்கான ஆடிஷன் தெரியுது. அவ தான் நம்ம படத்தோட ஹீரோயின். அப்படியே கட் பண்ணி ஹீரோ காட்டுறாங்க. அவன் தான் வந்து இந்த மாதிரி யார் யாருன்னு செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ அப்படியே கட் பண்ணி உண்மையாலுமே ஹீரோயினுக்கு வந்து ஒரு மெசேஜ் வருது, இந்த மாதிரி கொஞ்ச நாள்ல சாக போறீங்க, நீங்க கேன்சரோட டெர்மினல் ஸ்டேஜ்ல இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இதை பார்த்தோன்னே ஹீரோயின்லாம் மனசு தாங்க முடியாம ஒரு பார்ல போய் ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு லவ் கூட இல்லையேடா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கே ஒரு பையன் வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கான். அங்கிருந்து கிளம்பி போறேன்னு போறப்ப அவன் வந்து பிரச்சனை பண்றான். அப்போதைக்கு ஹீரோயின் தட்டி விட்டு விழுக போறப்ப கரெக்டா ஹீரோ தான் வந்து பிடிச்சிட்டு ஹீரோ அந்த பிரச்சனை பண்ற பையனை அடிச்சுட்டு ஹீரோயினை கொண்டு போய் சேஃபா விட போறப்ப ஹீரோவை பார்த்தோன்னே ஹீரோயினுக்குலாம் ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கிறதுல என்ன பண்றோன்னே தெரியாம ஹீரோவை கிஸ் பண்ணிடுறாங்க. மறுநாள் எந்திரிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஹீரோயினுக்கு தெரியுது, ஆஹா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேக வேகமா கிளம்பி வந்துடுறாங்க. ஆனா ஹீரோ பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துடுறான். என்ன என்னை விட்டுட்டு வந்துட்ட போல அப்படின்னு சொல்றப்ப நீ என்ன என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கும். ஜியா என்ன விட்டுட்டு போறியா அப்படின்னு கேட்கவும் நம்ம பேர் எப்படிடா அவனுக்கு தெரியும்னு பாக்குறப்ப ஸ்டூடெண்டோட ஐடி கார்டு, அதாவது அவங்களோட ஐடி கார்டு அங்கே விட்டுட்டு வந்துட்டாங்கன்னு அப்புறம் தான் தெரியுது. அவன் கிட்ட கேட்டா அவன் தர்ற மாதிரியும் இல்ல. கரெக்டா ஒரு முட்டை சந்துல இருந்து வந்து மாட்டினதுக்கு அப்புறம் இங்க இருந்து நீ எஸ்கேப்பே ஆக முடியாதுன்னு சொல்லி ஹீரோவை பிடிக்க போறப்ப அவன் ஆளே காணும். திரும்பி பார்த்தா பின்னாடி வந்து நின்னுக்கிட்டு இருக்கான். ஆக்சுவலா ஹீரோ வந்து நார்மலான பசங்களாம் இல்ல, அவன் ஒரு ஏலியன், அதுவும் 250 வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கானா. இதெல்லாம் கேட்டோன்னே ஹீரோயின் வந்து நம்புற மாதிரி இல்ல, நீ பண்ண ஹெல்ப்புக்கு இந்த காசு அப்படின்னு சொல்லிட்டு ஐடி கார்டு எடுத்துட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. ஹீரோவுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஷாக்கா இருந்தாலும் அதுக்கப்புறம் சிரிப்பு வந்துருது. ஹீரோயின் நடந்து போய்கிட்டு இருக்கையில ஒரு கார் இடிக்கிற மாதிரி வருது. யார்டா அப்படின்னு பார்த்தா அதுல இருந்து ஒரு பொண்ணு இறங்கி வந்துட்டு ஹீரோயின் கிட்ட வந்து என்ன ஸ்டார் ஆயிடலாம்னு நினைச்சிட்டியா, ரோட்ல போற நீ எல்லாம் ஸ்டார் ஆனா அப்புறம் அதுக்கு நாங்கெல்லாம் இருக்கோம் அப்படிங்கவும். ஆக்சுவலா யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து ஜியாவோட ஸ்டெப் மதரோடைய பொண்ணு தான். ஆனா இவளுக்கும் அவளுக்கும் செட்டே ஆகாது. இப்போ கூட கொடையை வச்சு கன்னத்துல கிழிச்சு விட்டுறா. நீ என்ன நீ எல்லாம் அப்படி பேசுறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேலே திரும்ப வந்து ஜியாவை அடிக்க வரவும் ஹீரோ தான் வந்து காப்பாத்துறான். ஒழுங்கு மரியாதை அங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தள்ளி விட்டுட்டு ஹீரோயினை கூட்டிட்டு போறான். என்ன சொல்றான், நான் வேற ஒரு இடத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு இடத்துக்கு கூட்டியாந்துருக்கான். சிட்டியோட அவுட்டர் சைட்ல. அங்க இருந்து பாக்குறப்ப சிட்டியே அழகா இருக்கு, இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு இரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா கன்னத்துல இருக்க காயத்தெல்லாம் ஆத்தி விட்டுறான். அவனுக்கு தான் நிறைய பவர் இருக்குல்ல. ஆமா நீங்க எந்த ஒரு பிளானட்டை சேர்ந்தவங்க அப்படிங்கும். நாங்க வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி எங்களோட பிளானட்ல நடந்த வந்து வார்ல எல்லாம் எனக்கு வந்து பிடிக்காம எர்த்துக்கு வந்த ஒரு ஏலியன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து லூனாரியன் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து இந்த கிராக்கர்ஸ்லாம் வடிச்சு காட்டிக்கிட்டு இருக்கான். இது மட்டும் இல்லாம ஹீரோயின் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா இவன் ஏலியன் அப்படின்னா நம்மளோட நோய்க்கான மருந்து வீட்டு எதுவும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா கற்பனை பண்ணிட்டு நம்மளா இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும். ஹீரோக்கு இது எல்லாமே கேட்குது.
ஆக்சுவலா ஹீரோயின் மனசுல நினைக்கிறதெல்லாம் கேக்குது. நீ ஒன்றும் கவலைப்படாத, 3 மாசம் டைம் இருக்குல்ல, நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படிங்கவும். என்ன சொல்ற அப்படிங்கவும், ஆமா நீ கவலையே படாத, நீ மட்டும் என்னை லவ் பண்றேன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா ஹீரோயின் வந்து மயங்கிடுறாங்க. ஹீரோயின் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் இவன் என்ன பண்றான்னா கையை கட் பண்றான். கையில இருந்து வர பிளட் கலர் கூட இவனுக்கு ப்ளூ கலர்ல வருது. இவன் கிட்ட இருக்க எனர்ஜி எல்லாம் அவளுக்கு டிரான்ஸ்பர் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப இன்னொரு ஏலியன் வந்து உன்னோட பவர் எல்லாம் எதுக்கு அவளுக்கு கொடுக்குற, இது வந்து நம்மளோட ரூல்ஸ்க்கு அகேன்ஸ்ட் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்ஷா கத்திக்கிட்டு இருக்கான். இப்ப மறுநாள் பாத்தீங்கன்னா ஹீரோலாம் வந்து என்னாச்சு ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கேட்குறான். பார்த்தா இவ கையில வந்து ஒரு பெல் இருக்கு, அது என்னது அப்படிங்கவும் எக்ஸ்பிளைன் பண்றக்காண்டி வந்த ஹீரோ தட்டி விட்டு ஹீரோயின் மேலே விழுகவும் அவனை போட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்கா. ஆக்சுவலா என்னன்னு கேட்டீங்கன்னா நான் உன் லைஃபை சேவ் பண்ண தான் ட்ரை பண்றேன், தயவு செஞ்சு அந்த கையில இருக்க பெல்லெல்லாம் கழட்டிடாத, அது உனக்கு ஒரு லக்கி சாம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம இந்த வேர்ல்டுலேயே இந்த உலகத்திலே ஒன்னே ஒன்று தான் இருக்கு, அது உன்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னோட பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு கிஸ் பண்றான். தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பண்ணாத அப்படிங்கவும் நீ என்னைய ஜீன் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை செல்லமா கொட்டிட்டு போறான். ஹீரோயினோட ஃபேஸை கேமரால பாக்குறப்ப என்னடா இது நம்ம முடியாம இருந்தோம் இப்ப கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கேன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி இருக்க ஹீரோவையும் அப்படியே கேமராலே சைட் அடிக்கவும் ஹீரோக்கு தெரிஞ்சு போயிருது. வேகமா அங்கிருந்து ஹீரோயின் சரி நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. இப்ப ஹீரோக்கு கொஞ்ச நேரத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மாதிரி பண்ணுது. ஆக்சுவலா உங்களோட எனர்ஜியை வந்து ஹீரோயினுக்கு கொடுத்துருக்கனால தான் ஹீரோக்கு இப்படி எல்லாம் இருக்கு. இப்ப ஹீரோயின் வந்து அட்டன் பண்ண ஆடிஷன்ல பாத்தீங்கன்னா ஹீரோயினா செலக்ட் ஆயிருக்காங்க. ஜியா செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் சொன்னோடனே அவங்களுக்கு அப்படியே ஒரு சந்தோஷம். ஆனா டேரக்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஹீரோயினோட கையை பிடிக்கவும் ஹீரோயினுக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. நாளைக்கு வந்து ஹோட்டல்ல ஒரு ரூம்க்கு வந்துரு, நம்ம ஹீரோவையும் மீட் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த லீட் ரோல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ரோலு, ஸோ மிஸ் பண்ணாம வந்துரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ ஹீரோயின் நடந்து வரப்ப பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கு. யார்டா அது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னொரு ஏலியன், அவன் பேரு லின்னு. லின்னு வந்து அப்படியே ஹீரோயின் பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கான். இங்க ஜியாவுக்கெல்லாம் பயமா இருக்கு. திரும்பி பாக்குறப்ப ஆளே காணும். என்னடான்னு பார்த்தா ஹீரோ வந்து கரெக்டான டயத்துல தடுத்துடுறான். இப்ப ஜியா நடந்து வந்துகிட்டு இருக்கையிலே ரோட்ல யாரோ கிட்னாப் பண்ணி கொண்டுட்டு போயிறாங்க. ஆனா அந்த பெல்லோட சவுண்டு கரெக்டா ஹீரோக்கு கேட்கவும் அவ ஆபத்துல இருக்கா, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டெப் மதரோட பொண்ணு இருக்கால யூரியோட வேலை தான் அது. ஹீரோ போய் கரெக்டாக காப்பாற்றி கிட்னாப் பண்ணவங்கள்ட்ட இருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடுறான். ஆனால் ஹீரோ போகிறப்ப அந்த இருக்கவன் ஒருத்தவன் ஃபோட்டோ எடுத்து மேடம் இவர் தான் வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சு விட்டோன்னு அவள் பார்த்துட்டு ஏன்டா நீ கூடவே சுற்றிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கா. இப்போ எந்திரிச்சு பார்த்தோன்னே ஹீரோயினுக்குலாம் ஷாக்கு, நீ என்னடா இங்கே பண்ணுற அப்படிங்கவும் நானும் உன் கூட சேர்ந்து வீடு ஷிஃப்ட் ஆகிட்டேன்ல, பாத்தியா கபோர்டில் என் ட்ரெஸ் தான் இருக்கு அப்படிங்கவும் யாரை கேட்டு யாரோட கபோர்டில் யாரோட ட்ரெஸ் வைக்கிறது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கா. நீ ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து போ அப்படிங்கவும் ரெண்டு பேருக்குள்ளேயே சின்னதாக சண்டை வந்துகிட்டு இருக்கு. இப்போதான் ஞாபகம் வருது டேரக்டர் வேற வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சரி எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு தான் வந்துகிட்டு இருக்கா. அங்கே பார்த்தா டேரக்டர் வந்துட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசினவர் திடீர்னு கழுத்தை பிடிச்சி நெரிச்சுக்கிட்டு இருக்காரு. என்னடா அப்படின்னு பார்த்தா எல்லாம் லிமினோட வேலை தான். அவன் தான் வந்து டேரக்டரை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவ எல்லாம் கத்திக்கிட்டு இருக்கையில கரெக்டாக ஹீரோ வந்து காப்பாத்திடுறான். நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நான் தான் இருக்கேல அப்படிங்கும். ஜி வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணி பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. இது எல்லாம் லிமின் தான் பண்ணுறான் அப்படிங்கிறதும் அவனுக்கு நல்லாவே தெரியும். வந்து என்ன சொல்றானா, அவ என்னோட கேர்ள், தயவு செஞ்சு இந்த விஷயத்துல எதுவும் தலையிடாத அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கான். இப்போதான் காட்டுறாங்க ஹீரோயின் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருப்பாங்க. அந்த டயத்துல தான் ஹீரோ வந்து அடிபட்டு கிடப்பான். அப்போதைக்கு ஹீரோயின் தான் காப்பாற்றி இருந்திருப்பாங்க, ஹெல்ப்லாம் பண்ணியிருந்திருப்பாங்க. அது ஹீரோயினுக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் ஹீரோக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. இப்போ டேரக்டரை காட்டுறாங்க. டேரக்டர் வந்து அந்த பொண்ணு ரொம்ப அறிவான பொண்ணு மாதிரியெல்லாம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஜியாவை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கையில இங்கே யூரி என்ன பண்ணுறான்னா பெட்டி நிறையா பணத்தை கொடுத்து நீங்கள் என்னை ஹீரோயினாக செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறையா ப்ராஃபிட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃப்ளர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கா. இங்கே ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல, அந்த டேரக்டர் ஏன் அப்படி நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவ யோசிச்சுக்கிட்டு இருக்கையில ஹீரோ வந்து என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பயமுறுத்துற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ ஃபீல் பண்றது எல்லாமே அவனுக்கு கேட்குது. இப்போ மறுநாள் ஷூட்டிங்ல பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்திருப்பா. அதாவது யூரி தான் மெசேஜ் பண்ணியிருப்பா, நீ வந்து ஹீரோயினா செலக்ட் ஆயிருக்க, நாளைக்கு மேக்கப்லாம் போட்டுட்டு வந்துரு, ஷூட்டிங் இருக்குன்னு. கடைசியா பார்த்தா இங்கே யூரி ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க பார்த்தோன்னே ஹீரோயினுக்கு மனசே இல்லை. இந்த விஷயம் எதுவுமே டேரக்டருக்கு தெரியாது. டேரக்டர் என்ன சொல்றாருன்னா, நீ இந்த ரோலுக்கு செலக்ட் ஆகலைன்னு மட்டும் சொல்லி அனுப்பிச்சு விட்றாரு. ஒரு இடத்துல போய் பயங்கரமா ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கையில ஹீரோ தான் வந்து உட்காந்துருக்கான். ஏன் இப்படி எல்லாம் ட்ரிங்க்ஸ் பண்ற அப்படிங்கும். உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு, பாத்தியா ஏலியனா இருக்க, நல்லா பணக்காரனா இருக்க, எந்த ஒரு கவலையுமே இல்லை, ஆனா என்னைய பாரு ரொம்ப பாவப்பட்ட ஜென்மமாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கா. ஹீரோ என்ன பண்றானா, இங்க இருக்க ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிச்சிட்டு வேகமா கிஸ் பண்ணிட்டு வா, நீ எனக்கு நீ இருக்க, உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கான். இப்போ மறுநாள் பார்த்தா ஹீரோயின்லாம் எனக்கு இந்த ஹீரோயின் ரோல்லாம் கூட வேணாம், நான் வாட்டுக்கு உன் கூட இருந்துட்டு போயிடுறேன், எனக்கு நீ மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா சண்டே, ஆனாலும் இன்னைக்கு ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு போறேன் அப்படிங்கிறவும் ஏன்டா உனக்கு ஒர்க்கு தான் முக்கியமா அப்படின்னு சொல்லி கடுப்பாய்க்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கா. ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ரொடியூசர். இப்போ என்ன சொல்றான்னா, என்னோட ஃபிலிமுக்கு வந்து ஹீரோயினா ஜியா தான் இருக்கணும் அப்படிங்கவும் இதை வந்து லிமின் ஒத்துக்கவே மாட்டேங்கிறான். இது என்னோட முடிவு, நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா லிமின் ஃபோன் பண்ணி யுரி தானே இது அப்படின்னு சொல்லவும், என்ன விஷயம் என்கிட்ட உன்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படிங்கவும், என்கிட்ட வந்து ஜியாவை பற்றின ஒரு விஷயம் இருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டுருக்கான். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ உனக்கு தேவைப்படுற ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கு அப்படிங்கவும், அப்படின்னா என்னன்னு சொல்லுங்க அப்படிங்கவும் ஒரு ஃபோட்டோஸ்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கு. அப்படியே கட் பண்ணி மறுநாள் பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு வந்து ஹீரோ ஒரு ஃபோனை கிஃப்ட் பண்ணுறான். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோன்ல இருந்து ஃபர்ஸ்ட் வர ஃபோன் காலே டேரக்டர் தான் ஃபோன் பண்ணுறாரு. இவர் எதுக்கு ஃபோன் பண்ணுறாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை அட்டன் பண்ணோன்னே, ஏமா நீ தாமா இந்த படத்தோட ஹீரோயின், நாளைக்கு தயவு செஞ்சு வந்துருமா, ஒரு ப்ரெஸ் மீட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி இவங்க தான் எங்களோட புது ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கையில யூரி வந்து என்ன சொல்றானா, ப்ரொடியூசரோட கேர்ள் ஃப்ரெண்டாக இருந்தால் ஹீரோயின் ஆகிறதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவெல்லாம் எடுத்து வீசிக்கிட்டு இருக்கா. அதில் வந்து ஜியாவும் சரி ஜியும் சரி ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கவும் இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு ஹீரோ என்ன சொல்கிறானா, அவள் இந்த படத்தில் மட்டும் ஹீரோயின் இல்லை, என்னோட லைஃபோட ஹீரோயினும் அவள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ப்ரொப்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவ தான் என்னோட ஃபியான்சி அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் கேட்ட உடனே யூரிக்கெல்லாம் என்ன பண்றதுனே தெரியல, பெரிய அசிங்கமாயிருது. அது மட்டும் இல்லாமல் என் பர்சனல் விஷயத்துல தலையிட்டதுக்காக யுரி மேல நான் கேஸே போடுவேன் அப்படிங்கவும் ப்ரெஸ் மீட்லாம் இப்போ யுரி பக்கம் திரும்பி கேள்வியா கேட்குறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஹீரோயினோட கால்லாம் தரையில படவே இல்லை, அதுவும் ப்ரெஸ் மீட் முன்னாடி எனக்கு ப்ரொப்போஸ் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. இப்போ ஹீரோ என்ன சொல்றானா, நீ ஆபத்தில் இருக்கிறப்ப உன் கையில இருக்க பெல்ல ஆட்டினேனா நான் எங்கே இருந்தாலும் வந்துருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் ஆபத்தில் இருக்கேன், என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபன் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்கா. இப்போ இவங்க அப்படி இந்த மாதிரி ஹாப்பியா இருக்கிறப்ப அந்த டயத்துலன்னு பார்த்து இந்த மாதிரி லிமின் வந்து இந்த புது படத்தை விட்டு விலகுறாராம் அப்படிங்கிற நியூஸ்லாம் பரவிக்கிட்டு இருக்கு. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா யுரி வந்து சாரி கேட்கிறா, தெரியாதனமா அப்படி நடந்துருச்சு, இனிமே இப்படி படக்காம பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாத்தீங்கன்னா ஹீரோயின் வந்து இந்த ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே தனிப்பட்ட முறையில் அதை சால்வ் பண்ண ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஹீரோ என்ன சொல்றானா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில ஹீரோயினுக்கு வந்து இந்த மாதிரி லிமின் மெசேஜ் பண்ணியிருப்பான், நீ வந்து என்கிட்ட தனியாக மீட் பண்ணி பேசு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஹீரோ கிட்ட கூட சொல்லாம அவ வாட்டுக்கு அங்கேருந்து கிளம்பி போயிடுறா. இது தெரியாம ஹீரோ வந்து பெட்ல தான் படுத்திருக்காளோன்னு பார்த்தா அங்கே பொம்மை தான் கிடக்குது. எங்கே வரணும் அப்படிங்கவும் இந்த மாதிரி ரூஃப் டாப்க்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டிங் பேரை சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா அவன் போற மாதிரி இல்லை. அந்த இடத்துல பார்த்தா யுரி நிறைய அடியாட்கள்லாம் இருக்காங்க. யுரி என்ன சொல்றானா, நீ எப்படி இங்க இருந்து போறேன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இங்க ஹீரோ வந்து தேடிக்கிட்டு இருக்கான். அது என்னடி இது, ப்ரொடியூசர்லாம் வேற உன்னோட பாய் ஃப்ரெண்டு, அதுவும் இல்லாம சாரி என்னோட மாமாவாச்சே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வம்பிழுத்துக்கிட்டு இருக்கா. ஹீரோயினோட போனையும் நொறுக்கிடுறா. இங்கே ஹீரோ வந்து ரொம்ப நேரம் தேடி அலைஞ்சுக்கிட்டு இருந்தவன் இப்ப லிமினை பார்த்து, நான் உன்கிட்ட பல தடவை வார்னிங் பண்ணிட்டேன், அவ விஷயத்துல தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஆனா கேட்குற மாதிரி இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கையில இங்கே ஹீரோயினோட கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருக்கா. இங்கே யுரி இவளும் கையில இருக்க பெல்ல ஆட்டிக்கிட்டு இருக்க சவுண்ட் வந்து ஹீரோக்கு கேட்டுருது. ஹீரோ அங்கே வரதுக்குள்ளே ஹீரோயின் வந்து ஒரு மாதிரி மயக்க நிலைமைக்கு போயிடுறாங்க. அந்த டயத்துல கரெக்டா ஹீரோ வந்தோடனே அவன் தான் வந்து ஏலியன் ஆச்சு, அங்கே இருக்க எல்லாருமே கொன்னுறான். ஆனா வந்து யுரிய விட்டுறான். ஹீரோயின் வேற மயக்கத்துல இருக்கவும் அவங்க எனர்ஜி எல்லாம் போச்சுன்னு சொல்லி அவன் கிட்ட இருந்த மிச்ச எனர்ஜியையும் ஷேர் பண்ணிடுறான். அதாவது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா பாதியோட லைஃப் வந்து அவன்கிட்ட இருந்திருக்கும், அதையும் ஷேர் பண்ணிடுறான். இங்கே யுரி வந்து அவன் ஒரு பெரிய மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு லிமின்ட்ட சொல்றப்ப அவன் மட்டும்தான் மான்ஸ்டர் நினைச்சியா, நானும் ஒரு பெரிய மான்ஸ்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு உன்னால ஒரு வேலை கூட ஒழுங்கா செய்ய முடியாதான்னு பயமுறுத்திக்கிட்டு இருக்கான். இங்கே ஹீரோயின் வந்து மயக்கத்துல இருந்து எந்திரிச்சவங்க, ஐயோ நான் உயிரோட தான் இருக்கேனா அப்படிங்கும். நல்லா உயிரோட தான் இருக்கேன், நான் இருக்கப்ப எப்படி உன்னை சாக விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா அது கையில ரெண்டு பெல் இருக்கு அப்படிங்கும். ஆமா உனக்கு எனர்ஜி அதிகமாயிருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு விழுந்துடுறான். ஹீரோக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு பார்த்தா ஒன்றும் இல்லையே சும்மா பண்ணேன் அப்படின்னு சொல்லி வம்பழுத்துக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி மட்டும் பண்ணின்னு வச்சுக்கவேன் அடுத்து உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. இங்கே ஹீரோயினுக்கு உண்மையாலுமே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அவனுக்குள்ள இருக்க மான்ஸ்டர் அப்படியே வெளியே வர மாதிரி இருக்கு. ஹீரோயின் வேற நிலமை புரியாம என்ன வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸை கட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க அப்படியே ஹீரோ வந்து என்ன பண்றாங்கன்னா சும்மா தான் தள்ளுறாங்க. உண்மையாலுமே போய் விழுந்துடுறான். அவனுக்கு வந்து இப்போ சுத்தமா எனர்ஜியே இல்லை.
ஹீரோ ஏதோ திரும்பவும் ஆக்ட் பண்றானோன்னு நினச்சிட்டு கேர்லெஸ்ஸாக விட்டுறா. கை வேற கட்டானதுல பிளட் எல்லாம் வரவும் ஹீரோ பதறி போய் என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, அவனுக்குள்ள இருக்க மான்ஸ்டர் திரும்ப வெளியே வருது. ஹீரோயினுக்கு வந்து புதுசா இருக்கு, என்னாச்சுடா என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஜி என்னாச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீல, தயவு செஞ்சு இங்கிருந்து போயிரு, தயவு செஞ்சு இங்கிருந்து போ அப்படிங்கும். இல்லை உன்னை இப்படி விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, ஹீரோ அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். ஹீரோயினுக்கு வந்து எங்கே தேடுறது என்னன்னு தெரியல. ஹீரோ வந்து எங்கே போயிருக்கானா, லிமின் கிட்ட தான் போயிருக்கான். லிமின் என்ன பண்றான்னா அவனோட எனர்ஜியை கொடுக்க வர்றப்ப இல்லை இல்லை நான் வந்து யாரோட எனர்ஜிலையும் இருக்கணும்னு நினைக்கல, நானா விருப்பப்பட்டு தான் வந்து ஜியாவை காப்பாத்தினேன், தயவு செஞ்சு எனக்காக நான் இறந்து போனதுக்கு அப்புறமும் அவளை மட்டும் நல்லா பார்த்துக்கோடா அப்படின்னு சொல்லவும், என்னடா பைத்தியமாடா பிடிச்சி போச்சு, ஒரு சாதாரண ஒரு மனுஷிக்காக இதெல்லாம் பண்ணுவியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேலே. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருக்காள்ல, அவளுக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாதுல்ல, எல்லா விஷயத்தையும் லிமின் போய் சொல்லிக்கிட்டு இருக்கான். நீ விருப்பப்பட்டீன்னா அவனை காப்பாற்றலாம் அப்படிங்கவும் அவ வந்து பழசெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கா. அவன் என்னைக்குமே வந்து என் பக்கம் தான் இருந்திருக்கான், என்னைக்குமே என்னை தனியாக விட்டதில்லை, எங்கள் அம்மா எப்படி என்னை பார்த்துக்கிட்டாங்களோ எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் ஒருத்தவன் என்னை பத்திரமா பார்த்துக்கிட்டான் அப்படின்னா அது அவனா மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்காக நான் எது வேணாலும் செய்வேன், அது இல்லாமல் நீ என் உயிரையே கொடுத்துருக்க, நீ வந்து எனக்கு வந்து அந்த உயிருக்கும் மேலே தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா என் எனர்ஜியை டிரான்ஸ்ஃபர் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த எனர்ஜியை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறப்ப என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேரோட சொல்லும் ஆப்போசிட் ஆப்போசிட்ல மீட் பண்ணிக்குது. ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த டைம் நான் உன்னையே காப்பாத்துறதுக்கான வாய்ப்பை நீ எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து போயிடுறா. அதாவது ஃபர்ஸ்ட் கண்ணு முழிச்சு ஹீரோ ஒரு டைம் மட்டும் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறா. ஹீரோ எந்திரிச்ச உடனே வந்து ஜியா எங்கன்னு தான் கேட்குறான். லிமின் என்ன சொல்கிறானா, அவள் இங்கேருந்து போயிட்டாடா, தயவு செஞ்சு நீ வந்து அவளை தேடிக்கிட்டு தெரியாத அப்படிங்கவும் ஹீரோ என்ன சொல்கிறானா, அவள் இல்லாத லைஃபை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து ஜியாவை தேடி போகிறதுக்காக லிமினை மயக்கம் செய்ய வச்சுட்டு அங்கேருந்து போயிடுறான். இங்கே பார்த்தீங்கன்னா ஜியாலாம் வந்து ஹீரோவை நினச்சி பார்த்துட்டே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்போ ஜியாவை என்னன்னு கேட்டிங்கன்னா யுரி திரும்ப கடத்திட்டு இப்போ வந்து லைவ் போட்டுக்கிட்டு இருக்கா. அதாவது இவங்கெல்லாம் ஏலியன்ஸ் அப்படிங்கிறனால இவனுங்க வந்து நம்மளை அட்டாக் பண்ணாலும் இந்த லைவ்ல தெரியட்டும் அப்படிங்கிறக்காண்டி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா. இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றான்னு கேட்டிங்கன்னா லிமின் வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறான். ஜியா வந்து சொல்றான் இங்கே லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கவும், நீ என்ன நினச்சிக்கிட்டே எங்களுக்கெல்லாம் பவர் இல்லைன்னு நினச்சிக்கிட்டியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவ கண்ணத்துல காயமாயிருது. இப்போ வந்து ஜியாவை காப்பாத்திடுறான். காப்பாத்தினோடனே என்ன சொல்றானா, எனக்கு ஒரு விஷயம் தான் புரியல, நீ ஏன் அவளை காப்பாத்துறதுல அவன் ஏன் உன்னைய காப்பாத்துறதுல இவ்வளோ ஆர்வமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே. கொஞ்ச நேரத்துல ஹீரோ வந்துடுறான். ஹீரோ வரப்ப அந்த இடத்துல ஹீரோயினை காணும். ஹீரோயின் அந்த இடத்துல தான் ஒளிஞ்சிருப்பா. ஆனா ஹீரோயின் அங்கே ஒளிஞ்சிருக்காங்கிறது ஹீரோக்கு தெரியவே தெரியாது. ஹீரோயின் வந்து நான் சாக போற கடைசி நிமிஷம் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. ஜியா மயங்கி விழுந்துடுறா. ஜியாவை தேடி எப்படியோ வந்து ஹீரோ கண்டுபிடிச்சிடுறான். நீ ஏன்டி இப்படிலாம் பண்ற, நீ தான் எனக்கு எல்லாமே, நீ என்னை விட்டு போயிட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட எனர்ஜியை ஃபுல்லாக அவன் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஹீரோவோட எனர்ஜியை ஃபுல்லாக ஹீரோயினுக்கு கொடுக்கும். ஹீரோ ஒரு மாதிரி மயக்க நிலைமைக்கு போறான். இப்போ அப்படியே கட் பண்ணி கொஞ்ச நாள் கழிச்சு காட்டுறாங்க. யுரியெல்லாம் அப்படியே ஒரு மென்டல் மாதிரி ஆயிட்டா.
இப்போ ஜியா பார்த்தீங்கன்னா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில பெரிய ஹீரோயினா இருக்கா. இப்போ அவளோட ரிட்டையர்மெண்ட்டையும் அறிவிச்சிடுறா. அவகிட்ட எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, ஆக்டர் லிமினை பத்தின எந்த ஒரு தகவலுமே தெரியலையே, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்கவும் எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிடுறா. இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு காட்டுறாங்க, ஹீரோவும் சரி ஹீரோயினும் சரி ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அப்பதான் ஹீரோயினோட கையில காட்டுறாங்க. ஹீரோயினோட கையில அந்த ரெண்டு பெல் இருக்கு, ஹீரோ கையிலேயும் ஒரு பெல் இருக்கு. அது யாருட்டுன்னு கேட்டீங்கன்னா லிமினோட எனர்ஜியை ஃபுல்லா ஹீரோவுக்கு கொடுத்துட்றான். இதோட இந்த ட்ராமா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டட் ஆகுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் மறக்காமல் லைக் பண்ணுங்க. இந்த ட்ராமா ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye, this is Kavi from Kavi Voice.